வணக்கம், திருச்செங்கோட்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டாக Netsurf Direct அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்டு, இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால நம்ம எது மாதிரி வருமான வாய்ப்பு வரும் அப்படிங்கிற பற்றி நான் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை கொஞ்சம் கவனிங்க. இந்த கம்பெனியோடைய நேம் என்ன அப்படின்னா Netsurf Direct அப்படிங்கிற ஒரு டைரக்ட் செல்லிங் கம்பெனி. இந்த டைரக்ட் செல்லிங் கம்பெனி இப்போ எவ்வளோ நாளாக இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக இந்த பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக இருக்குங்க. 25 ஆண்டு காலமாக பிஸ்னஸ் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த பிஸ்னஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2000ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கம்பெனியினுடைய இணை நிறுவனங்கள், அதாவது இந்த கம்பெனியினுடைய மார்க்கெட் பண்ணுற பொருள் எல்லாமே சொந்தமாக தயாரிக்கிற பொருள்கள் எல்லாமே ஒரு அவங்களுடைய இணை நிறுவனங்கள் மூலமாக தயாரித்து கொடுக்குறாங்க. அது என்னென்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, உங்களுக்கு Ajay Biotech, Netsurf Biotech, Natro More, Herbs and More, Clean and More, Rang Day அப்படிங்கிற ஒரு 6 இணை நிறுவனங்கள் மூலிமா ஒரு 100க்கும் மேற்பட்ட ப்ராடக்டை இவங்க தயாரிச்சு கொடுக்குறாங்க. 100க்கும் மேற்பட்ட ப்ராடக்டை இவங்க தயாரிச்சு கொடுக்குறாங்க ஒரு 6 கேட்டகரியில். இந்த 6 கேட்டகரி தயாரிப்பு நிறுவனம் இவங்களுடைய ஓன் நிறுவனம். சரியாங்க? அப்போ இந்த பொருளை மார்க்கெட் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு வருமான வாய்ப்பு வருது. சரியாங்க? இந்த பொருளை சொந்தமாக தயாரித்து கம்பெனி கொடுக்குறாங்க. 25 வருஷம் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் எது மாதிரி ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான இயற்கை உரங்கள், மருந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைக்கு தேவையான இன்னைக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கால்நடை துணை உணவுகள். இப்போ நம்ம ஆடு மாடு நம்ம வீட்டு கால்நடைகள் அனைத்துக்கும் ஊட்டச்சத்து பற்றாக்குறைக்கு நம்ம துணை உணவுகள் தயாரித்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மனிதர்களுக்கு சத்து பற்றாக்குறை ஏற்படுது. மனிதர்களுடைய சத்து பற்றாக்குறையை போக்குறதுக்கோசரம் இன்னைக்கு துணை உணவுகள் நம்மளுக்கு தயாரித்து கொடுக்குறாங்க. மனிதர்களுக்கு எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்த, நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் கிடைக்காத உணவுகளை நிவர்த்தி செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை உணவுகள் தயாரித்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, ஷாம்பு, சோப்பு, இது மாதிரி ஒரு 40க்கும் மேற்பட்ட பொருட்களை ஆயுர்வேத மூலிகைகள் கொண்டு நம்மளுக்கு தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆயுர்வேத பொருட்களை தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள், துணி புளியறது, பாத்திரங்கள் வருது, இது மாதிரி இயற்கை கொசு விரட்டி, இது மாதிரி பொருட்கள் நம்மளுக்கு தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் நாம் மார்க்கெட் பண்ணால் நம்மளுக்கு வருமான வாய்ப்பு வருது. அந்த வருமான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேவா? இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து நேரடியாக வாடிக்கையாளருக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். அதாவது நம்மளுக்கு என்னென்னு சொல்லுவாங்கன்னா கன்சியூமர்னு சொல்லுவாங்க. யாருங்க? கன்சியூமருக்கு நம்ம பொருளை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அப்போ கன்சியூமருக்கு பொருளை ரெக்கமெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரீட்டைல் ப்ராஃபிட்னு ஒன்று கொடுக்குறாங்க. ரீட்டைல் ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 15% கொடுக்குறாங்க. சரியாங்க? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஒரு இயற்கை வேளாண்மை செய்கிற கன்சியூமராக இருக்கலாம், இல்லை ஆயுர்வேத பொருட்களை யூஸ் பண்ணுற கன்சியூமராக இருக்கலாம், இல்லை நம்ம இன்னைக்கு இதை ஊட்டச்சத்து பற்றாக்குறை சம்மந்தமாக துணை உணவுகள் வாங்கக்கூடிய கன்சியூமராக இருக்கலாம். இது மாதிரி கன்சியூமர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ருபீஸ் ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம பொருளை ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு 15%. அப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1,500 ரூபா நம்மளுக்கு வந்து ரீட்டைல் ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக பொருளை ரெக்கமெண்ட் பண்ணால் நம்மளுக்கு ரீட்டைல் ப்ராஃபிட் கிடைக்கும். அது நம்மளுக்கு 15% கிடைக்குது. இது முதல் வகையான கமிஷன். அதுக்கடுத்து ரெண்டாவது வகையான கமிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இப்போ நம்ம வந்து இந்த ரீட்டைல் ப்ராஃபிட் யாருக்கு கொடுக்கணும்னா E tailer மூலியமாக தான் கொடுப்போம். நாம நம்ம நிறுவனத்தில் அடுத்தது நம்ம இ டெய்லரை அறிமுகப்படுத்தலாம். யார் அறிமுகப்படுத்தலாங்க? ஃபர்ஸ்ட் கன்சியூமரை அறிமுகப்படுத்துகிறோம். கன்சியூமருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்போது இது கிடைக்கும். அதுக்கடுத்து இ டெய்லரை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 5 இ டெய்லரை அறிமுகப்படுத்துகிறோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 5 இ டெய்லரை அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னா அவைகிட்ட இருந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா ஃபர்ஸ்ட் G1 bonus கிடைக்கும், ஜென்ரேஷன் 1 போனஸ். ஏன்னா இந்த இ டெய்லர்களை நாம போய் அவையில சரிவர இந்த பிஸ்னஸை புரிய வச்சு அவையில வழி நடத்தணும்னா அந்த இ டெய்லர்கள் நாம் எப்படி நம்ம கன்சியூமருக்கு பொருளை ரெக்கமெண்ட் பண்ணுமோ அது மாதிரி இந்த இ டெய்லர்கள் அவங்களுடைய கன்சியூமருக்கு பொருளை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த இ டெய்லருக்கு ரீட்டைல் ப்ராஃபிட் 15% கிடைக்கும். நாம் இந்த இ டெய்லரை கைட் பண்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G1 bonus, generation 1 bonus கொடுப்பாங்க, 3%ல 8%. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இ டெய்லர்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு 5 பேர்னு சொல்லிக்கிறேன். இந்த 5 பேரும் சேர்ந்து ஒரு மாதத்துல 10,000 ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணியிருந்தா நம்மளுக்கு 3% கிடைக்கும். அதுக்கடுத்தது அவங்க எல்லாரும் சேர்ந்து 20,000க்கு பிசினஸ் பண்ணியிருந்தா 4%, 40,000 ரூபாய்க்கு மொத்தம் பிசினஸ் பண்ணியிருந்தா 5%, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 6%, 1,20,000க்கு பிசினஸ் பண்ணியிருந்தா 7%, 1,60,000க்கு மேலே பிசினஸ் பண்ணியிருந்தா அதுக்கு மேலே எவ்வளோ பண்ணாலும் சரிங்க 8% நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஜென்ரேஷன் 1 போனஸ். இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ற பிஸ்னஸ்ல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன். சரி, இது வந்து ஜென்ரேஷன் 1 போனஸ்ன்னு சொல்லுவாங்க. முதல் ரீட்டைல் ப்ராஃபிட் கன்சியூமருக்கு ரெக்கமெண்ட் பண்றதுனால கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இ டெய்லரை நம்மளுடைய குரூப்ல ஜாயின் பண்ண வச்சு ஒரு 5 எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 இ டெய்லரை ஜாயின் பண்ண வைக்கிறோம்னா அந்த 5 இ டெய்லரும் சேர்ந்து எவ்வளவு பிசினஸ் பண்றாங்களோ அதுல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய போனஸ் வந்து ஜென்ரேஷன் 1 போனஸ். இது ரெண்டாவது வகையான போனஸ். ஓகேவாங்க. இப்போ அதுக்கடுத்தது மூணாவது வகையான போனஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. கம்பெனி வந்து மூணாவது வகையான போனஸ் கொடுக்குறாங்க. அது என்ன வகை போனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீம் டேர்ன் ஓவர் கமிஷன் சொல்லுவாங்க. இது 3%ல இருந்து 5% வரைக்கும் தராங்க. 3%ல இருந்து 5% வரைக்கும் தராங்க.
இப்போ இந்த டேர்ன் ஓவர் கமிஷன் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டு குழுவாக பிரிச்சுடுவாங்க. டீம் 1 அண்டு டீம் 2ன்னு ரெண்டு குழுவாக பிரிச்சுடுவாங்க. இந்த ரெண்டு குழுவும் நம்ம என்ன சேல்ஸ் நடக்குதோ 15 நாட்களுக்கு ஒரு முறை கால்குலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது டீம் 1ல மொத்தமாக இருக்கிற நபர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 1 லட்ச ரூபா பிசினஸ் கொடுத்துக்கிறாங்க. டீம் 2ல ஒரு 1,50,000 ரூபா பிசினஸ் கொடுத்துருக்காங்க, 1.5 லட்ச ரூபா பிசினஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ 15 நாளைக்கு ஒருக்கா கம்பெனி வந்து எவ்வளோ சேல்ஸ் நடந்ததுன்னு பார்த்தா அதுக்கு உண்டான கமிஷன் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் முடிவில் வந்து டீம் 1ல ஒரு 1 லட்ச ரூபா பிசினஸ் நடந்தது. அப்போ ஒரு 1 லட்சத்தையும் அப்படியே எடுத்துருவாங்க. இங்கே 1.5 லட்ச ரூபா பிசினஸ் நடக்குது. இந்த ரெண்டு டீம்ல எது மினிமம் சேல்ஸ் ஆயிருக்குதோ அதை தான் எடுத்துப்பாங்க. இப்போ இங்கே மினிமம் சேல்ஸ் 1 லட்சம், அப்போ 1 லட்சம் எடுத்துப்பாங்க. இங்கே 1.5 லட்சம் நடந்திருக்குது, இதுலேயும் 1 லட்ச ரூபா எடுத்துப்பாங்க. அப்போ மீதி 50,000 என்ன பண்ணுவாங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்துக்கு இது கேரி ஃபார்வர்டு பண்ணிடுவாங்க. அப்போ இந்த கேரி இப்போ இதுக்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கும்? டீம் 1ல 1 லட்சம், டீம் 2ல 1 லட்சம், மொத்தம் 2 லட்சம். 2 லட்சத்துக்கு இதுல கிளப் இருக்குங்க. இப்போ என்னென்ன கிளப் இருக்குன்னா, நீங்க ஸ்டார் கிளப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3%, சூப்பர் ஸ்டார் கிளப்புக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 4%, ஆப்ஸ் கிளப்புக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 5% தருவாங்க. இப்போ ஸ்டார் கிளப் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு 3%. நீங்க கம்பெனியில் ஜாயின் ஏஜென்ட்டாக ஜாயின் பண்ணதுலேருந்து மொத்தமாக 25,000 சம்பாதிக்கிற வரைக்கும் நீங்கள் ஸ்டார் கிளப், 25,000லேருந்து 50,000 நீங்கள் சம்பாதிக்கிற வரைக்கும் சூப்பர் ஸ்டார் கிளப், 50,000லேருந்து 50,000க்கு மேலே 50,001 ரூபா போனீங்கன்னாலும் நீங்கள் ஆப்ஸ் கிளப் மாறிடுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக அது மாறிடும். நீங்கள் எந்த கிளப்பில் இருக்கிறீங்களோ அதுக்கு இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்டார் கிளப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3%ங்க. அப்போ உங்களுக்கு 6,000 ரூபா இந்த டேர்ன் ஓவர் கமிஷன் மட்டும் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கிளப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ என்ன வரும்னா 4% வரும். அப்போ 4%க்கு உங்களுக்கு 8,000 ரூபா எலிஜிபிள் ஆகும். சப்போஸ் நீங்கள் ஆப்ஸ் கிளப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5% எலிஜிபிள் ஆகும். 5%க்கு 10,000 ரூபா எலிஜிபிள் ஆகும். நீங்கள் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ops club, silver club, gold club, director, president, chairman club, இது மாதிரி எந்த கிளப்பில் நீங்கள் இருந்தீங்களாலும் உங்களுக்கு வருமானம் எவ்வளோ கிடைக்கும்னா 5% கிடைக்கும். மேட்சிங்க்கு 5% கிடைக்கும். இது வந்து டீம் டேர்ன் ஓவர் கமிஷன் அப்படிம்பாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரம் கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் அதிகபட்சமாக கம்பெனி எவ்வளோ சேல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு டீம் 1ல ஒரு 82 லட்ச ரூபாயும் டீம் 2ல ஒரு 82 லட்ச ரூபாயும் நடந்திருக்குன்னா உங்களுக்கு கம்பெனி எவ்வளோ பண்ணுறீங்க, டீம் 1ல 5%, டீம் 2ல 5% அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபா கொடுக்கணும் கமிஷனா. சரி, எங்கள் டீம் 1க்கு 5%, டீம் 2க்கு 5%, 8,20,000 கொடுக்கணும். ஆனால் கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா இதில் வந்து சீலிங்னு ஒன்று சொல்லிக்கிறாங்க. இப்போ 8,19,250 ரூபா அதிகபட்ச வருமானம் கிடைக்கும். இந்த அதிகபட்ச வருமானத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க நீங்கள் 82 லட்ச ரூபா 82 லட்ச ரூபா சேல்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 8,19,250 ரூபா 15 நாட்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு வருமானமாக கம்பெனி கொடுக்குறாங்க. சார், நான் 8,82 லட்சம் 82 லட்சம் பண்ணுறது எப்படி பண்றது, அது எனக்கு ஈஸியா இந்த 82 லட்சம் நான் பண்ணி அந்த பண்றதை எப்படி ஒரு ஆளை பண்ண முடியுமா அப்படின்னா, அதுக்கு வந்து கம்பெனி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா டூல்ஸ் கொடுத்துக்கிறாங்க. என்ன கொடுத்துக்கிறாங்க? டூல்ஸ் கொடுத்துக்கிறாங்க. அந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாங்க, இந்த 82 லட்சம் 82 லட்சத்தை ஈஸியாக கொண்டு வரலாம். அந்த டூல்ஸுக்கு பேரு கிளப் நெட்சப் ரீட்டைல் இன்சென்டிவ்ஸ்னு பேரு. கிளப் நெட்சப் ரீட்டைல் இன்சென்டிவ்ஸ். இப்போ ஒரு மாதத்துல ஒரு ரீட்டைலர் 30,000 ரூபாய் சேல்ஸ் கொடுத்தா அவர் பேரு CNRI, club Netsurf retail incentives. அப்போ அந்த கிளப் நெட்சப் நம்ம ரீட்டைல் இன்சென்டிவ்ஸை நம்ம டீம் ஒன்னுல கிட்டத்தட்ட ஒரு 300 சிஎன்ஆர்ஐயும் 300 இன்டு 30,000 அப்படின்னா எவ்வளோ ஆச்சுங்க? கிட்டத்தட்ட 90 லட்ச ரூபா நடக்கும். அதே மாதிரி டீம் 2ல ஒரு 300 சிஎன்ஆர்ஐயும் நாம உருவாக்கணும்னா நம்மளுக்கு இந்த கம்பெனியினுடைய உச்சபட்ச வருமானமாகிய 8,19,250 நாம அடைய முடியும். சரி ரைட்டுங்க. இந்த சிஎன்ஆர்ஐ நான் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத நாம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.